ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான பீட்ரூட் பூரி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோங்க. இது அசத்தலான டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. பீட்ரூட் வேண்டான்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி பீட்ரூட் பூரி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க அடுத்தடுத்து விரும்பி கேட்டுகிட்டே இருப்பாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரை கிலோ கோதுமை மாவுக்கு நான் ஒரு மீடியம் சைஸில் ஒரு 2 பீட்ரூட் எடுத்து தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ ரஃப்பாக கட் பண்ணி வச்ச இந்த பீட்ரூட்டெல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இந்த பீட்ரூட்டோட பச்சை வாசனை தெரியாமல் இருக்கிறதுக்காக அதோட நம்ம ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் இதை மட்டும் சேர்த்து பாருங்கள். பீட்ரூட்டோட ஸ்மெல்லே யாருக்கும் வராது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மசாலா பூரி மாதிரியே இருக்கும். அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக மேக்ஸிமம் எவ்வளோ பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அவ்வளோ பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு, இதை போட்டு நல்லா முதல்ல கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணிக்கு பதிலாக நம்ம மிக்சி ஜாரில் வச்சுருக்க கழுவி வச்சுருக்க அந்த தண்ணியவே ஊற்றி ஊற்றி தேவையான அளவு பிசைஞ்சிக்கலாம். நல்லா பூரி மாவு மாதிரி கெட்டியாக தாங்க பிசையணும். நீங்கள் பிசைய பிசைய அந்த பீட்ரூட் நல்லா மாவை உள்ளே இழுத்து கலர் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு பீட்ரூட் கலர் வந்துருச்சுன்னு. நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், மாவு இப்போ பிசைஞ்சு முடித்தாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். இதே மாதிரி பீட்ரூட்டை வச்சு நம்ம பீட்ரூட் தோசையும் பீட்ரூட் ரைஸும் எப்படி பண்ணணுங்கிறத நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான உருண்டைகளை உருட்டி வச்சாச்சு. அழகாக இப்போ பூரி தேய்க்கிறதுக்கு நல்லாவே வருங்க. உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் தேய்ச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு பூரி போட போகிறோம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் பூரி நல்லா உப்பலாக உப்பி வருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. பிகினர்ஸாக இருக்கிறவங்க கூட இந்த பூரி ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. பீட்ரூட் பூரி குட்டி பசங்க இருக்கிற வீடுகளில் இந்த மாதிரி விதவிதமான ஷேப் பண்ணி பூரி சுட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. எந்த ஷேப்புக்கு வேணாலும் போட்டு நம்ம பூரி சுட்டுக்கலாம், சூப்பராக வருங்க. டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது நல்லா மசாலா பூரி மாதிரி அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு சைடிஷே தேவையில்லை, நம்ம வெறுமனே சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
பாருங்கள், இந்த மாதிரி மேஜிக் பூரி மாதிரியும் போட்டாலும் சூப்பராக வந்துருச்சு. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம பிளேட்டிங் பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி இந்த பூரிக்கு வெங்காய மசாலா வச்சுருக்கேங்க. இந்த வீடியோவை நான் அடுத்த வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.